மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் எம் எஸ் jawahirullah அவர்கள், மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை விவசாய பண்ணையை விவசாய பல்கலைக்கழகமாக மாற்ற சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் jawahirullah.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையில் உள்ள tamilnadu நெல் ஆராய்ச்சி நிலையம் என்பது உலக புகழ்பெற்ற ஒரு நிறுவனம். முதலாம் பசுமை புரட்சிக்கு வித்திட்ட நெல் வகையான ஏடிடி டுவெண்ட்டி செவனை இந்த ஆடுதுறை நெல் ஆய்வு நிலையம்தான் கண்டுபிடித்த கண்டுபிடித்தது. இப்போது இரண்டாம் பசுமை புரட்சிக்கு விட்டிட வேண்டும் என்று இந்த அரசு முயன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கடந்த tmmk ஆட்சியில் இந்த நெல் ஆராய்ச்சி நிலையத்தை கல்லூரியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து ஆனால் அதை கைவிட்டு விட்டார்கள். எனவே குறைந்தபட்சம் இந்த உலக புகழ்பெற்ற நெல் ஆராய் ஆய்வு நிலையத்தை பல்கலைக்கழக கல்லூரியாக மாற்றுவதற்கு இந்த அரசு முன்வருமா என்று உங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் அவர்கள் பல்கலைக்கழகமாக மாற்ற முடியுமா என்றுதான் கேட்டிருந்தார்கள். தற்போது கல்லூரியாக மாற்ற முடியும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆடுதுறை விவசாய பண்ணையின் மொத்த பரப்பு நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் ஆகும். இப்பண்ணையில் நெல், சிறுதானியங்கள், காய்கறிகள், பருத்தி முதலிய பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. தற்போது இந்த பண்ணையில் அந்த பகுதிக்கேற்ற முப்பத்தாறு ஆராய்ச்சி திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கோவையில் அமைந்துள்ள tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் பதினோரு கல்லூரிகளும் ஆறு பட்டயப்படிப்பு நிலையங்களும் இயங்கி வருகின்றன. இவற்றில் வேளாண்மை இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகளும் வேளாண்மை பட்டப்படிப்புகளும் தேவையான அளவு இடங்கள் ஒதுக்கப்பட்டு மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். மேலும் இப்ப பல்கலைக்கழகத்தின் இணைப்பு பெற்ற ஆறு கல்லூரிகளும் ஐந்து பட்டயப்படிப்பு நிறுவனங்களும் செயல செயல்பட்டு வருகின்றன. tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் தற்போதுள்ள முப்பத்தி ஆறு ஆராய்ச்சி நிலையங்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டு புதிய ரகங்களை வெளியிட்டு வருகின்றன. இப்பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள பதினாலு வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் மற்றும் இதர ஆராய்ச்சி நிலையங்கள் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்பங்களை அளிப்பதுடன் தேவையான பயிற்சிகளையும் கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் மாவட்ட மாணவ மாணவியர் சேர்ந்து படிக்க ஏதுவாக இம்மாவட்டத்திற்கு அருகிலுள்ள திருச்சி மாவட்டம் நாவலூர் குட்டப்பட்டில் உள்ள வேளாண்மை கல்லூரி கடந்த ஆண்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் துவங்கப்பட்ட மகளிர் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் கும்மனூரில் உள்ள வேளாண் பொறியியல் கல்லி கல்லூரி உள்ளது. தற்போது வேளாண்மை கல்லூரிகள், பட்டயப்படிப்பு நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள் நிர்வகிக்க கோவையில் சிறப்பாக செயல்படும் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒன்றே போதுமானது. மேலும் ஒரு புதிய வேளாண் பல்கலைக்கழகம் தொடங்க சுமார் ஐநூறு கோடி முதலீடு செய்யவும் சுமார் ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலம் தேவைப்படும் என்பதால் ஆடுதுறை விவசாய பண்ணையை விவசாய பல்கலைக்கழகமாக மாற்றிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.